தமிழ்நாட்டை விட அதிக அளவில் ஈடுபாடு உடையவர்கள் இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற, இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் தான். யாழ்ப்பாணம், நுவரெலியா மற்றும் கொழும்பு ஆகிய மூன்று நகரங்களிலும் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பது பேராளர்கள் வருகிறார்கள். U K, France, Switzerland, Mauritius, Reunion, Canada, South Africa, Malaysia, Singapore ஆகிய இவ்வளவு நாடுகளிலிருந்தும் இருபத்தி மூன்று பேர் வருகிறார்கள். நான் டாக்டர் பாஸ்கரன், தஞ்சாவூர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர். இந்த மாநாட்டு அமைப்பு குழுவில் அனைத்துலக பண்பாட்டு ஆய்வு மையம் என்கின்ற ஒரு ஆய்வு மையத்தை நான் தஞ்சையில் நடத்தி வருகின்றேன். அந்த அமைப்பும் மற்றும் தமிழ்நாடு திருநெறி சைவ பாதுகாப்பு பேரவை என்ற அமைப்பும், லண்டன் தமிழ் கல்வியகம் மற்றும் பாரிஸில் உள்ள இந்திய வம்சாவளி மக்களுக்கான அமைப்பும் மற்றும் உலக செம்மொழி தமிழ்ச்சங்கம் என்ற அமைப்புகளும் இணைந்து இந்த மாநாட்டினை நடத்துகிறது. இது ஒரு பன்னாட்டு மாநாடு. தமிழ் பண்பாடு அது குறித்த ஒரு மாநாடு இது. இந்த மாநாடு மூன்று இடங்களில் இலங்கையில் நடைபெறுகிறது. யாழ்ப்பாணம், நுவரெலியா மற்றும் கொழும்பு ஆகிய மூன்று நகரங்களிலும் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பது பேராளர்கள் வருகிறார்கள். மற்றும் வெளிநாடுகளிலிருந்து குறிப்பாக U K, France, Switzerland, Mauritius, Reunion, Canada, South Africa, Malaysia, Singapore ஆகிய இவ்வளவு நாடுகளிலிருந்தும் இருபத்தி மூன்று பேர் வருகிறார்கள். இது ஒரு குழுவாக இந்த மாநாட்டுக்கு அவர்கள் வருகிறார்கள். நாளைய தினம் இந்தியாவிலிருந்து நாற்பது பேர் ஒரு குழுவாக விமானத்தில் வருகிறார்கள். இந்த மாநாடுடைய நோக்கம், தமிழ் பண்பாடு என்பது மிக தொன்மையானது. எப்பொழுது மொழி தோன்றியதோ, எப்பொழுது இனம் தோன்றியதோ அதிலிருந்து வந்த ஒன்றுதான் பண்பாடு. பண்பாடு என்றால் அதற்கான ஒரு பொருள் விளக்கம் என்று பார்த்தால் அது ஒரு முழுமையான பக்குவப்பட்ட மனதினை உடைய நிலைதான் பண்பாடு. ஒரு மனிதனுடைய மனம் பக்குவப்பட்டு இருந்தால் அவன் பண்பாடுடைய மனிதன் என்று நாம் சொல்லுகிறோம். மொழிப்பற்றாக இருந்தாலும் சமயப்பற்றாக இருந்தாலும் தீவிரமாக இருக்கின்ற உண்மையாக இருக்கின்றவர்கள் இங்கு உள்ளவர்கள்தான். ஆகவே தான் இங்கு நாம் இந்த தமிழ் பண்பாட்டை பற்றி நடத்த வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே தான் இந்த மாநாட்டினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இலங்கை தமிழர்களுடைய பண்பாடும் மிக முக்கியமான ஒன்று. அவர்கள் மொழிக்கும் சைவ சமயத்திற்கும் கொடுக்கின்ற அந்த முக்கியத்துவம் நான் சொல்லிக்கொள்வதில் வெட்கப்படவில்லை. தமிழ்நாட்டை விட அதிக அளவில் ஈடுபாடு உடையவர்கள் இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் தான். மொழியாக இருந்தாலும் மொழி பற்றாக இருந்தாலும் சமயப்பற்றாக இருந்தாலும் தீவிரமாக இருக்கின்ற உண்மையாக இருக்கின்றவர்கள் இங்கு உள்ளவர்கள் தான். இந்த மாநாடு மூன்று நகரங்களில் நடைபெறுவதாக சொல்லியிருந்தேன். முதலில் யாழ்ப்பாணத்தில் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வருகின்ற திங்கட்கிழமை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற இந்து நாகரிகத்துறையுடன் இணைந்து இந்த மாநாடு நடைபெறுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற கைலாசபதி கலையரங்கிலே அந்த மாநாடு நடைபெறுகிறது. அதில் விருந்தினராக துணைவேந்தர் அவர்கள் பங்கேற்கிறார்கள். கௌரவ விருந்தினராக இந்திய துணை தூதுவர் திரு சாய் முரளி ஐஎஃப்எஸ் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அதே போல் வடமாகாண சீஃப் செக்ரட்டரி பிரதம செயலாளர் அவர்களும் இந்த மாநாட்டிலே தொடக்க விழாவிலே கலந்து கொள்கிறார்கள். அதற்கு பின்பு தொடக்க விழா முடிந்த பிறகு விருதளிப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த அமைப்புகளின் சார்பாக மூன்று வகையான விருதுகளை உலகிலே இருக்கின்ற தமிழ் சான்றோர்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். ஒன்று லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு, அதாவது வாழ்நாள் சாதனையாளர் விருது என்று ஒரு விருது. அடுத்தது உலக சாதனை செம்மல் விருது, வேர்ல்டு தமிழ் அச்சீவர்ஸ் அவார்டு என்கின்ற ஒரு விருது. அடுத்தது உலக இளம் சாதனையாளர் விருது என்று வேர்ல்டு யூத் அச்சீவர்ஸ் அவார்டு என்கின்ற அந்த மூன்று வகையான விருதுகளை நாங்கள் வழங்குகிறோம். மூன்று நகரங்களிலும் வழங்குகின்றோம். இங்கு தொடக்க விழா முடிந்த பிறகு பத்திலிருந்து பதினைந்து பேருக்கு இங்கே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த விருதுகள் வழங்கப்பெறுகின்றன. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக கமர் கருத்தரங்க அமர்வுகள் நடைபெறும். அதற்கு பிறகு இறுதியிலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வில்லிசை கலைஞர், இப்பொழுது கனடாவில் இருக்கின்ற குருஜி என்று அழைக்கப்படுகின்ற அவர்கள் அந்த வில்லிசை நிகழ்ச்சியும் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நடைபெறுகிறது. அதற்கு பிறகு ரெண்டாம் தேதி நுவரெலியாவிலே இருக்கின்ற மாவட்ட ஆட்சியருடைய அந்த கலையரங்கிலே ரெண்டாம் தேதி இதே கருத்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. அங்கு அந்த துணை அமைச்சர், தோட்ட க துணை அமைச்சர் வருகிறார்கள். அங்கு கண்டியிலே இருக்கின்ற இந்திய துணை தூதர் வருகின்றார்கள். அதற்கு பிறகு அங்கு இருக்கின்ற வேறு சில முக்கிய விருந்தினர்களும் பங்கேற்கிறார்கள் அங்கு தொடக்க விழாவில். அதேபோல் ஆறாம் தேதி அன்று கொழும்பிலே மயூரபதி பத்ரகாளி அம்மன் கலை கோயில்களுக்கு சொந்தமான பண்பாட்டு கலையரங்கிலே இந்த மாநாடு காலை பத்து மணிக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. அதிலே இலங்கை அரசினுடைய மூன்று அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். கலாச்சார அமைச்சர் அவர்கள் வருகை புரிகிறார்கள், மீன்வளத்துறை அமைச்சர்கள் வருகை புரிகிறார்கள், தோட்டத்துறை அமைச்சர்களும் பங்கேற்கிறார்கள். ஆகவே அங்கு அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த இந்திய இந்து சமய பணிப்பாளர் அந்த சங்கத்தினுடைய பணிப்பாளரும் டைரக்டர் அவரும் இந்த தொடக்க விழாவிலே பங்கேற்கிறார். அங்கு தொடர்ந்து கருத்தரங்க அமர்வுகள் நடைபெறும். இறுதியிலே இந்தியாவிலிருந்து பரதநாட்டிய நிகழ்ச்சி ஒன்றும் இங்கு நடைபெறுகிறது. இந்த ரெண்டு இடங்களில் யாழ்ப்பாணத்திலேயும் கொழும்பு நகரிலும் நூல் வெளியீடு நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. விருதளிப்புக்கு பிறகு சான்றோர்கள் எழுதிய அந்த புஸ்தகம் நடைபெறுகிறது. யாழ்ப்பாணத்திலே அவர் பாரிஸிலிருந்து வந்திருக்கிற நவரத்னம் கணேஸ்வரன் எழுதிய தமிழ் என்னும் சிறப்பு என்ற நூலும், லண்டனை சேர்ந்த புதுயுகன் என்கின்றவர் எழுதிய ஒரு தமிழ் புத்தகமும் வெளியிடப்படுகிறது.